எல்லாருக்கும் வணக்கங்க. முதல்ல நீங்க எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, பதிவுக்குள்ள போயிடலாமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா சாமந்தி. இதை வந்துட்டு நிறைய பேர் அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க. சாமி சாமந்தின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, சாமந்தின்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் வந்து செவ்வந்தின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இது சீசன். நிறைய பேருக்கு இந்த சாமந்தி செடியை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆசையாவே இருப்பீங்க. வாங்கிட்டு வந்து வைப்பீங்க, எல்லாமே வந்து காஞ்சி போய் வேர்லாம் அழுகி போயிடும், ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல செய்தி தான் இந்த வீடியோவில் இருக்கு. இந்த சாமந்தி செடியை நம்ம எப்படி வந்துட்டு நடவு செஞ்சு அதுல நிறைய பூக்கள் வந்து எப்படி பூக்க வைக்கலாம் அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி நிறைய பதிவுகள் நான் போட்டுட்டேன். இருந்தாலும் இந்த சீசனுக்கு இந்த பதிவு ரொம்பவே வந்து முக்கியமா இருக்கும் உங்களுக்கு. சரி, ஓகே. இப்போ இந்த சாமந்தியை வந்துட்டு நம்ம நர்சரியில வாங்கலாம். இது வந்துட்டு நான் பல்லாவரம் சந்தையில வாங்கினேன். இதோடைய விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் இருக்கும். இப்போ இதை எடுத்துட்டு வந்து நம்ம நட்டாலே வந்துடும். ஆனா இந்த சாமந்தியை நடவு செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது மண்கலவை. இந்த சாமந்தி செம்மண்ணை தவிர்த்துட்டு மீதி எல்லா மண்ணிலையுமே நல்லா வளரும். நிறைய பேர் வந்துட்டு செம்மண்ணில் வைக்கிறாங்க. முதல்ல மேக்சிமம் முடிஞ்ச வரை செம்மண்ணை அவாய்ட் பண்ணிடுங்க. களிமண், களிமண்னா ஒன்றும் இல்லை, நம்ம தோட்டத்தில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மண்ணிலே வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு வளரும். சரி, இந்த சாமந்தியை நம்ம ஒரு முறை வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா வாழ்நாள் முழுவதும் நமக்கு பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு சாமந்தியாக பார்த்து வாங்கி வைக்கணும். அது என்ன நாட்டு சாமந்தி ஹைபிரிட் சாமந்தி சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இதோடைய இலைகள் சின்னதாக இருந்து பூ வந்து மீடியம் சைஸில் இருந்தது அப்படின்னாக்கா இது வந்துட்டு நாட்டு சாமந்தி. அதுவே வந்துட்டு இலைகள் ரொம்ப பெருசாக இருக்கும், பூ வந்து ரொம்ப பெருசு பெருசாக வரும், அது வந்து ஹைபிரிட். அது வருஷம் முழுவதும் பூக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கிளைமேட்டுக்கு அது வந்து ஒத்து வராது. அதனால அதை அவாய்ட் பண்ணிடுங்க. கேட்கும்போது நாட்டு சாமந்தியாக பார்த்து வாங்கி வைங்க. இதை ஒரு முறை நம்ம வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா இந்த பனி சீசன்ல பூக்கள் பூக்கும், அதுக்கப்புறம் அமைதியாக இருக்கும். கவாத்து பண்ணிவிட்டு திருப்பி வந்துட்டு நம்ம பூக்கள் வந்து அந்தந்த சீசன்லையும் பூக்கும், நமக்கு தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்கும். சரி, இந்த சாமந்தி நாற்றை நான் வந்து நடவு செய்ய போறேன். அது எந்த மாதிரி மண்கலவையில நம்ம நடவு செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம் வாங்க. இந்த சாமந்தி செடிக்கு மண் கலவை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வண்டல் மண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சாதா தோட்டத்து மண், அது வந்துட்டு எடுத்துக்கலாம். மண் கலவையில ஆஸ் யூஷுவல் நீங்க எல்லா பிளான்ட்டுக்கும் வைக்கிற மாதிரியே இதை வந்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. க்ரோ பேக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா டுவெல் இன்ட்டு டுவெல் கரெக்டாக இருக்கும். நான் வந்துட்டு கொஞ்சம் சின்ன பேக்லேயே வைக்கிறேன். ஆனால் நீங்கள் வைக்கும்போது டுவெல் இன்ட்டு டுவெல் இருக்கு பார்த்தீங்களா, அதில் வச்சிங்கனாக்கா நிறைய பூக்கள் வந்து பூக்கும். இதை நடவு செய்யறதுக்கு முன்னாடி மண்கலவை ரெடி பண்ணிட்டு நம்ம இதில் கொஞ்சம் எப்சம் சால்ட் வந்து கொஞ்சம் போடணும்.
கொஞ்சமாக எப்சம் சால்ட்டு, இது வேர் வளர்ச்சிக்கும் கூடவே வந்துட்டு நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கும், செடி வந்துட்டு ஒரு ஷாக்கிங்கில் இருந்ததுனாக்கா அதை வந்து சரி பண்ணுறதுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ராக் பாஸ்பேட், இது வந்துட்டு நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கும் வேர் வளர்ச்சிக்கும். அதுக்கப்புறமா நம்ம இந்த பிளான்ட்டை வந்துட்டு நடவு செய்யலாம். ஓகே, இப்போ நான் அதை வந்து பிரிச்சுட்டேன். இதை பிரிச்சுட்டு இப்போ வந்துட்டு நடவு செய்கிறேன். நடவு செய்யறதுக்கு முன்னாடி நல்லா மண்ணெல்லாம் கிளறிட்டு நல்லா அழுத்தி விட்டுக்குங்க. எப்பயுமே ஒரு பிளான்ட்டை நடவு செய்யும் போது இது போல் கொஞ்சம் ரொம்ப அழுத்தாதீங்க, உடச்சிக்கிற மாதிரி அழுத்தி விட்டுட்டு உயிர் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணும். அந்த தண்ணீரை வந்து நம்ம ஊற்றிடலாம். ஓகேங்க, உயிர் தண்ணின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தண்ணீர் ஆஸ் யூஷுவல் ஊற்றிடலாம். இது வந்து ஒரு பேசிக்காக ஒரு செடி, சாமந்தி செடியை நம்ம நர்சரியில் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நடவு செய்யும் முறை. ஓகேங்க, இப்போ நம்ம வந்து நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது நாட்டு செடி, அதாவது ஹைபிரிட் இல்லாமல் நாட்டு சம்மந்தியாக வாங்கிட்டு வந்து எப்படி நடவு செய்யணும், அதுக்கு மண்கலவை என்ன, எப்படி தயார் பண்ணணும் அப்படின்றத வந்து நான் சொல்லிட்டேன். அடுத்தது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட இல்லை உங்ககிட்ட செடிகள் இருந்ததுன்னா அதை இன்னும் பல செடிகளாக நம்ம உற்பத்தி பண்ண முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த போல் நர்சரி ட்ரே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் தேங்காய் நார் மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சாதாரணமாக கட் பண்ணி வச்சாலே வந்துடும். இப்போ நான் ஆல்ரெடி வந்துட்டு இந்த என்கிட்ட இருக்கிற சாமந்தியை வந்து நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அது எல்லாமே வளர்ந்து வந்திருக்கு. அது எப்படி வேர் விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ இது ஆல்ரெடி நான் வந்து கட்டிங் வச்சிருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு வேர் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வேர் வந்துட்டு எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. இப்போ இப்படிதான் வந்துட்டு நம்ம நர்சரிலாம் வந்து ஆன்லைன்ல விற்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த கட்டிங் எடுத்து சாதாரணமாக நர்சரி ட்ரேவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்துட்டு விற்கிறாங்க. ஒரு எப்படி பார்த்தீங்கன்னாக்கா சம்திங் ஒரு பத்து நாற்றுகள் வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபா அப்படிதான் விற்கிறாங்க. இதை வாங்கிட்டு வந்து வச்சாலே நமக்கு வந்து வந்துடும் ஈஸியாக. நான் வந்து மணல் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், அதாவது மண்ணு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்க்கும் போது என்ன பண்ணுறீங்கனாக்கா வெறும் தேங்காய் நாரில் இதே போல் வச்சிங்கன்னா வந்துடும். அப்படி இல்லைனாக்கா நம்ம மணல், வெறும் மணல் இருக்கு பார்த்தீங்களா, அதில் கட் பண்ணி வச்சா கூட வந்துடும். இப்போ இதை எடுத்துட்டு போயிட்டு அப்படியே நம்ம வந்து நடவு செய்ய வேண்டியதுதான். இப்படிதான் வந்துட்டு சாமந்தி நாட்டுகளை உற்பத்தி பண்ணணும். பொதுவாக இந்த மாதிரி சீசன்ல ஈஸியாகவே வந்துடும். உங்க நண்பர்கள்ட்ட இருந்ததுனாக்கா அதை ஒரு கட்டிங் எடுத்துட்டு வந்து வச்சாலே ஈஸியாக வந்து வந்துடும். சரி, இதை எப்படி நான் கட் பண்ணி நடலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஓகேங்க, இப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய சாமந்தி செடி, இந்த சாமந்தி செடியில சாதாரணமாக நல்ல நுனியில இருக்கக்கூடிய கிளைய வந்துட்டு நான் சாதாரணமாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிட்டு இதை அப்படியே வந்துட்டு நடவு செய்ய வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ இதை வந்து எப்படி நடவு செய்யலாம்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த ட்ரேவில் வந்து காலியாக தான் இருக்குது. இப்போ நான் வந்து இதை நடவு செய்கிறேன். அப்படிதான், அவ்வளோதான். அப்படியே செருகி விட்டாலே இது அப்படியே துளிர் வந்துடும். ஏன்னா இப்போ வந்து மழை பெய்யுது, அதுவும் இல்லாமல் வந்து குளிர் சீசன் அப்படின்றதுனால ஈஸியாகவே வந்துடும். அதனால உங்கள் நண்பர்கள்ட்ட இருந்தது அப்படின்னாக்கா இதே போல் நீங்கள் கட்டிங் எடுத்துகிட்டு வந்து சாதாரணமாக இதில் தான் நட்டு நடவு செய்யணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் தொட்டியில் வச்சா கூட ஈஸியாக வந்துடும். இப்படி தான் வந்துட்டு கட்டிங் மூலிமா நர்சரியில் நிறைய பேர் வந்துட்டு நடவு செய்து ஆன்லைனில் வந்து விற்கிறாங்க. அதை வாங்கி வச்சா கூட நமக்கு வந்துட்டு ஈஸியாக வந்து வந்துடும். ஓகேங்க, இப்போ சாமந்தி செடி எந்த மாதிரி செடி வாங்கணும், அதை எப்படி வந்து நடவு செய்யணும், அதே போல் கட்டிங்லேருந்து எப்படி வளர்க்கணும், இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். அடுத்தது அது நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இருக்கக்கூடியது ராக் பாஸ்பேட். இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக், பாறையிலிருந்து வெட்டி எடுக்கக்கூடியது. இதை வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை ஒரு ஸ்பூன் அளவு நம்ம வேர் பகுதியில் போட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்தாலே உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எப்சம் சால்ட்டு. இந்த எப்சம் சால்ட்டு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கும். அதாவது மெக்னீசியம் கண்டென்ட் இருக்கிறதுனால பூக்கள் வந்துட்டு நிறைய பூக்கள் பூக்கும். அதுவும் இல்லாமல் வேர் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ் ஆகும். செடிகளும் வந்துட்டு நல்ல குரோத் ஆகி வளரும். அதுக்கு தான் வந்துட்டு இந்த மெக்னீசியம் மெக்னீசியம் கண்டென்ட் உள்ள எப்சம் சால்ட்டு. இதுவும் வந்துட்டு ஒரு ஆர்கானிக் தான், இது வந்து கெமிக்கல் கிடையாது. இந்த ரெண்டு உரத்தை மட்டும் நம்ம சாமந்தி செடிக்கு போட்டாலே போதும், நிறைய பூக்கள் தொடர்ந்து வந்துட்டு பூத்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ என்னுடைய தோட்டத்துல சாமந்தி செடிகள் வந்து நான் ஜூன் ஜூலைல நடவு பண்ணேன். அது எல்லாமே வந்து இப்போ மொட்டுக்கள் வச்சிருக்கு. அந்த செடிகள் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஓகேங்க, இப்போ இது எல்லாமே வந்து என்னுடைய தோட்டத்துல இருக்கக்கூடிய சாமந்தி வெரைட்டி. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். அது எல்லாமே வந்து இப்போ மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஜூன் ஜூலைல நடவு செஞ்சேன். இப்போ சூப்பராகவே மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த குளிர்காலத்துல வைக்க ஆரம்பிக்கும். இது மட்டும் இன்னும் மொட்டுக்கள் வந்து வரல. இப்போ இந்த மொட்டுக்கள் வைக்கிது பாத்தீங்களா, இப்போ ஒன்று நம்ம ஒன்று செய்யணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மொட்டுக்கள் விரியாது. அப்போ என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா வாழைப்பழ தோல் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஊற வச்சு நம்ம இலைகள் மேலே மொட்டுக்கள் மேலே நல்லா படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். அடுத்தது வேர் பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து ஊற்றி விடலாம். அடுத்ததா தேமூர் கரைசல் அல்லது மீன் அமிலம், அப்படி இல்லைன்னா புளிச்ச மோர் கரைசல், இது உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னாக்கா இந்த டைம்ல நம்ம ஈவினிங் டைம்ல ஸ்ப்ரே பண்ணணும். அப்படி ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த மொட்டுக்கள் எல்லாமே வந்து நிறைய விரியும். மொட்டு வைக்காத செடிகள் கூட மொட்டு வச்சு நிறைய பூக்கள் தொடர்ந்து நமக்கு பூத்துக்கிட்டே இருக்கும். போன வருஷம் எனக்கு செம்ம பூக்கள் பூத்துது, தாறுமாறா பூத்துதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பூக்கள் பூத்துது. அதை எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டு நான் மாலையா கட்டி சிறுவாபுரி முருகனுக்கு முருகர் கோயிலுக்கு போயிட்டு முருகருக்கே போட்டிருப்பேன். அதை ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. போன வருஷம் பூத்த பூக்கள் எல்லாமே வந்துட்டு பயங்கரமாக பூத்துது. அதே போல் இந்த வருஷமும் நிறைய பூக்கள் பூக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு மொட்டுக்கள் வச்சிருக்கு.
ஓகேங்க, இப்போ சாமந்தி செடியை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பார்த்துருப்போம். இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓரலாக நான் சொல்லிடுறேன். சாமந்தி செடி வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னாக்கா நர்சரியில் நாட்டு செடியாக பார்த்து வாங்குங்க. அடுத்தது ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இதே போல் நாற்றுகள் வந்துட்டு ஒரு ஐம்பது நாற்றுகள் இருபது நாற்றுகள் அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க. அதை வாங்கி இப்போ வச்சிங்கன்னா கூட அப்படியே மொட்டுக்கள் வந்து இப்போ வந்து பூக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ஜூன் ஜூலையில் நடவு செய்யலை இப்போ வருமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிக்காதீங்க. இப்போ வாங்கி வச்சா கூட இந்த சீசனில் பூக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது மண் கலவையில் பொல பொலன்னு இருக்கிற மாதிரி ரெடி பண்ணுங்க. செம்மண்ணை தவிர்த்து மற்ற மண்ணில் நீங்கள் ரெடி பண்ணுங்க. தண்ணீர் தேங்காதவாறு பார்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த சாமந்தி செடிக்கு வந்து வேரழுகல் பிரச்சனை வரும், அதை மட்டும் பார்த்துக்குங்க. ஆஸ் யூஷுவல் மொட்டுக்கள் வர டைமில் தேமூர் கரைசல் அல்லது மீன் அமிலம் இதை வந்து நீங்கள் தெளிக்கலாம். முக்கியமான ரெண்டு விஷயம் சொன்னேன். எப்சம் சால்ட்டு பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை போடுங்க. அதே போல் ராக் பாஸ்பேட் வந்துட்டு அதுவும் வந்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். உங்களுக்கு இந்த சாமந்தி செடியில் வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வச்சு நிறைய பூக்கள் பூக்கும். ஓகேங்க, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.